வணக்கம் நேயர்களே, Salem ariyaanur. இங்கே Vinayaka mission hospital, college, medical college இது எல்லாமே இருக்குது. இந்த இடத்துல சூப்பரான மூணு வீட்டு மனைகள் விற்பனைக்கு வந்திருக்கு. அதனோட விவரம் என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னாக்கா ariyaanur bypass, அரியானூரில் பைபாஸ் ரோட்டிலேருந்து ஜஸ்ட்டு ஒரு இருபது மீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க இருக்கும். இதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா அடையார் ஆனந்த பவன் ஹோட்டல் இருக்குங்க. அது இல்லாமல் ஆதித்யா கல்யாண மண்டபம் இருக்குது. இது ரெண்டுக்கும் ரொம்ப ரொம்ப பக்கத்தில் இந்த வீட்டு மனைகள் விற்பனைக்கு வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது gated community area வில் இருக்குங்க. இது ஃபுல்லுமே காம்பவுண்ட் சுவர் கட்டியிருக்கு. எல்லாம் முப்பது அடி ரோடுங்க, தார் ரோடு போட்டிருக்காங்க. ட்ரைனேஜ் வசதி இருக்குங்க. இபி கனெக்ஷன் இருக்குங்க. சோலார் சிஸ்டம் வச்சுருக்காங்க. சிசிடிவி கேமரா வச்சுருக்காங்க. இந்த இடத்துல வந்திருக்கிற சைட்டு இப்போ நம்ம வாங்கினோம் அப்படின்னாக்கா இதில் ஒரு ஐம்பது அடி சேர்த்து வருங்க. இந்த இந்த கடைசி இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதை வாங்குறவங்களுக்கு பத்துக்கு ஐம்பது ஐநூறு சதுரடி ஃப்ரீயாக வரும். இந்த gated community area வில் ரெண்டு வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரெண்டு வீட்டு மனைகள் விற்பனைக்கு வந்திருக்கு. இது அப்ரூவ்டு பிளாட்டுங்க. இது இல்லாமல் இதுக்கு பக்கத்தில் அன்அப்ரூவ்டு பிளாட்டுங்க, அதுவும் விற்பனைக்கு வந்திருக்கு. அதை இப்போ க பின்னால் பார்க்கலாங்க. ரோடு பாருங்கள், முப்பது அடி ரோடுங்க. ட்ரைனேஜ் வசதி இருக்குங்க. சுற்றி காம்பவுண்ட் சோறு கட்டியிருக்கு. இது பக்கத்தில் அடையார் ஆனந்த பவன் இருக்குங்க. ஆதித்யா கல்யாண மண்டபம் இருக்குது. ரொம்ப ரொம்ப பக்கத்தில் இருக்குங்க அடையார் ஆனந்த பவன். பைபாஸில் அடையார் ஆனந்த பவன் இருக்கும். அதுலேருந்து ஜஸ்ட் ஒரு இருபது மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த மூணு சைட்டும் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரெண்டு சைட்டு gated community area வில் இருக்கும், ஒன்று வெளிப்பக்கம் இருக்குங்க. பாருங்கள், லைட்டு, சோலார் சிஸ்டம் எல்லாமே வச்சுருக்காங்க. மரம்லாம் வச்சுருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா இதை பாருங்கள், இந்த gated community area compound தெரியுது. அதுக்கு ஜஸ்ட்டு ஆப்போசிட்லேயே, அதுலேருந்து பக்கத்துலேயே இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்காங்க. இதுலேயும் சுற்றி பில்டிங், பெரிய பெரிய பில்டிங் ஆகிட்டு இருக்குதுங்க. இது முப்பத்தி அஞ்சுக்கு நாற்பது அப்படிங்கிற அளவில் இந்த வடக்கு பார்த்த வீடு இடம் இருக்குங்க. வீட்டு மனை இருபத்தி மூணு அடி ரோடுங்க இது.
இந்த மூணு வீட்டு மனைகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனோட ஸ்கெட்சு நான் பின்னால் அட்டாச் பண்ணுறேன், அதை பார்த்துக்கோங்க. இந்த பார்த்திங்கன்னா இது வ கட்டி வாடகைக்கு விட்டிங்கன்னா நர்ஸு, டாக்டர்ஸு, இங்கே படிக்கிற ஸ்டூடெண்ட்டு எல்லாமே இம்மிடியேட்டாக வாடகைக்கு வந்துருவாங்க வந்துடுவாங்க. அந்தளவுக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லா வாடகை வர வரக்கூடிய இடங்க. இந்த இடத்துல வீடு கட்டும்போதே வாடகைக்கு வந்துடுவாங்க. அது மட்டும் இல்லை, விலைக்கு கூட வாங்கிக்குவாங்க. இங்கே இங்கே இருக்கிற டாக்டர்ஸு அந்த மாதிரி இருக்கிறவங்க அதை அப்படியே விலைக்கும் வாங்குவாங்க. கட்டின உடனே விற்று போயிடுங்க. அந்த அளவுக்கு இந்த இடம் ரொம்ப சூப்பரான இடங்க. அதுவும் இல்லை, போர் தண்ணி பார்த்திங்கன்னா மேலேயே இருக்குங்க, வாட்ரு மேலேயே இருக்கும். எல்லா வசதியுமே இது பக்கத்தில் இருக்குங்க. இது இன்னும் ஒரு கொஞ்ச நாள் போச்சுன்னா நல்லா டெவலப் ஆகிடுங்க. இதனோட ரேட்டெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப இப்போ எங்கேயோ போயிடும். இதுக்கு இதுலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது மீட்டர் தூரத்தில் தான் பைபாஸே இருக்குங்க. ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. ஆப்போசிட்டில் அடையார் ஆனந்த பவன் ஹோட்டலும் இருக்குங்க. இந்த இடம் பிடிச்சிருக்கு, இதை வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் mobile நம்பர் தரேன், அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி இந்த இடத்த வந்து பாருங்கள். இதோட ஸ்கெட்சு நான் இது இது கூடவே அட்டாச் பண்ணி வைக்கிறேன் கடைசியில், அதை பார்த்துக்கோங்க. அதை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து வாங்கிக்கலாம். இன்வெஸ்ட் பண்ணணும், வாடகைக்கு வீடு கட்டி வாடகைக்கு விடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை வாங்கிக்கலாங்க, தாராளமாக வாங்கிக்கலாங்க. இதோட ஸ்கெட்சை இதோட இணைச்சிருக்கேன், பார்த்துக்கோங்க. gated community area rate பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட் ரெண்டாயிரத்தி எட்நூறுபாய்ங்க. வெளி பக்கத்தில் இருக்கிறது ரெண்டாயிரத்தி அறநூறுபாய்ங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.